மீன் என்றாலே கண்ணுக்கு நல்லது, புரதம் நிறைந்தது, ஒமேகா 3 கொண்டவை என்று பொதுவாகவே நமக்கு தெரியும். ஆனால் மீன்களில் ஒவ்வொரு மீன் வகைக்கும் தனித்தன்மை உண்டு. வெவ்வேறு வகையான ஊட்டச்சத்துக்களும் பயன்களும் கொண்டவை. அதுபோல ஒரு கடல் மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் மிக அதிகம். இது இதய நோய் வராமல் தடுக்கும் என்று கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட சமீபத்திய ஆய்வு ஒன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த மீன் என்ன தெரியுமா? கொடுவா மீன் தான். கொடுவா மீன் ஒரு கடல் மீன் வகை. இதற்கு ஆங்கிலத்தில் கொடுவா ஃபிஷ், பாராமுண்டி, சீ பாஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மீன் நிறைய செதில்களுடன் வெள்ளை நிறத்தில் இருக்கும். உள்ளிருக்கும் மீட் கூட வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும். சுவையும் ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கும். நல்ல சதைப்பற்றுடன் முள் குறைவாக இருக்கும் மீன்களில் இந்த கொடுவா மீனும் ஒன்று. இந்த கொடுவா மீன் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி விரிவாக பார்ப்போம் வாங்க. 1. கண் பார்வையை மேம்படுத்த. கொடுவா மீனில் நிறைய வைட்டமின் ஏ இருக்கிறது. வைட்டமின் ஏ என்றாலே அது கண் பார்வைக்கும் கண் நரம்புகளின் ஆரோக்கியத்துக்கும் எவ்வளவு நல்லது என்று நமக்கு தெரியும். வைட்டமின் ஏவோடு இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவி செய்யும். கண் பார்வை திறனை மேம்படுத்தும். குறிப்பாக வயதாகும் போது உண்டாகும் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கண்புரை போன்றவற்றின் அறிகுறிகளை தள்ளி போட உதவி செய்யும். 2. தசை வளர்ச்சிக்கு உதவ. கொடுவா மீனில் போதிய அளவுக்கு புரதச்சத்தும் இருக்கிறது. 100 கிராம் கொடுவா மீனில் இருந்து கிட்டத்தட்ட 22 கிராம் அளவுக்கு புரதங்கள் கிடைக்கும். இந்த மீனை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டு வரும்போது தசை வளர்ச்சி அதிகரிக்கும். குறிப்பாக வயதாகும் போது ஏற்படும் தசை இழப்பை தடுக்க உதவி செய்யும். 3. எலும்புகளை வலுவாக்கும். பாராமுண்டி என்னும் கொடுவா மீன் சாப்பிடும்போது உங்கள் எலும்புகள் வலுவாக இருக்கும். கொடுவா மீனில் நல்ல கால்சியம் அளவும் அதோடு சேர்த்து ஜிங்க், செலினியம், மெக்னீசியம் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. இவை அனைத்தும் சேர்ந்து எலும்புகளை வலிமையாக வைத்திருக்க உதவி செய்யும். 4. உடல் எடை குறைக்க உதவும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸ். உடல் எடை குறைக்க கலோரி அளவுகள் கட்டுப்பாடுடன் இருப்பது, அதில் போதிய அளவுக்கு புரதங்களும் நல்ல கொழுப்பு அமிலங்களும் குறைந்த அளவு கார்பன் அளவும் இருக்க வேண்டும். இந்த எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஒரு பெஸ்ட் சாய்ஸ் என்றால் அதற்கு இந்த கொடுவா மீன் சிறந்ததாக இருக்கும். இதில் கலோரிகள் குறைவு, ஆனால் புரதங்கள் அதிகம். 5. இதய நோய்கள் வராமல் தடுக்க. இதய நோய் ஆபத்துக்கள் வராமல் தடுக்க ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடும் ஆற்றல் கொண்டவையும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த உணவுகளும் எடுத்துக்கொள்வது முக்கியம். கொடுவா மீனில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் இன்னும் சில மூலக்கூறுகளும் இதயத்தில் இன்ஃப்ளமேஷன்கள் ஏற்படாமல் தடுத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றில் இந்த கொடுவா மீனை அதிகமாக சேர்த்து கொண்டால் இதய நோய்கள் வராமல் தடுக்க முடியும் என்று அதற்கான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இந்த மீனில் இருக்கிறது என்றும் கண்டறியப்பட்டுள்ளது.
கொடுவா மீனில் உள்ள ஊட்டச்சத்துக்கள். 100 கிராம் கொடுவா மீனில் கிட்டத்தட்ட 140 கலோரிகள் இருக்கும். அதோடு இதில் தோராயமாக புரதங்கள் 22 கிராம், கொழுப்பு 6 கிராம், சோடியம் 468 milligram, calcium 13 milligram, omega 3 கொழுப்பு 49 மில்லிகிராம், வைட்டமின் ஏ 95 mcg, vitamin C 2.5 milligram, potassium 314 milligram, magnesium 53 milligram, phosphorus 220 milligram ஆகிய அளவுகளில் கிடைக்கும். கொடுவா மீன் குழம்பு செய்வது எப்படி? தேவையான பொருட்கள்: கொடுவா மீன் அரை கிலோ, புளி ஒரு எலுமிச்சை பழ அளவு, சின்ன வெங்காயம் 50, பூண்டு 30 பற்கள், பச்சை மிளகாய் 2, தக்காளி 3, இஞ்சி 1 இன்ச் அளவு, மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 4 ஸ்பூன், தேங்காய் துருவல் 4 ஸ்பூன், கறிவேப்பிலை 2 கொத்து, சோம்பு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 50 மில்லி, நல்லெண்ணெய் 50 மில்லி. செய்முறை: மசாலா அரைக்க ஒரு கடாயை அடுப்பில் வைத்து அதில் சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி சீரகம், சோம்பு, மிளகு சேர்த்து வதக்குங்கள். அதோடு தோலுரித்த சின்ன வெங்காயம் 15, பூண்டு பல் 10, தோல் சீவிய இஞ்சி ஆகியவற்றை சேர்த்து நன்கு வதக்கவும். அதோடு கருவேப்பிலை மற்றும் தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கிவிடுங்கள். ஒரு தக்காளியை சேர்த்து கொள்ளுங்கள். நன்கு வதங்கியதும் அடுப்பை அணைத்து ஆறவிடுங்கள். நன்கு ஆறியதும் மிக்சியில் சேர்த்து நன்கு ஸ்மூத்தான பேஸ்டாக அரைத்து கொள்ளுங்கள். மீன் குழம்பு செய்முறை: ஒரு மண் சட்டி அல்லது கடாயை அடுப்பில் வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி 1/4 ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து தாளித்து கொள்ளுங்கள். அதில் தோலுரித்த மீதமுள்ள சின்ன வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை ஆகியவற்றை சேர்த்து நன்கு வதக்குங்கள். அதில் அடுத்ததாக பச்சை மிளகாயை இரண்டாக உடைத்து சேர்த்து வதக்குங்கள். அடுத்து இதில் 2 தக்காளியை நறுக்கி சேர்த்து வதக்குங்கள். சிறிது உப்பு சேர்த்து வதக்கினால் தக்காளி வேகமாக வதங்கிவிடும். நன்கு வதங்கிய பின்பு ஊற வைத்த புளியை கரைத்து அதில் ஊற்றுங்கள். மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நன்கு மிக்ஸ் செய்து விட்டு போதிய அளவு தண்ணீரும் சேர்த்து கொதிக்க விடுங்கள். 20 முதல் 25 நிமிடங்கள் நன்கு கொதித்ததும் ஊற்றிய நல்லெண்ணெயில் மேலே பிரிந்து வரும். அந்த சமயத்தில் கழுவி வைத்திருக்கும் கொடுவா மீனை சேர்த்து கொள்ளுங்கள். மிதமான தீயில் வைத்து 10 முதல் 15 நிமிடங்கள் வரை வேக விடுங்கள். மணக்க மணக்க சுவையான மீன் குழம்பு ரெடி. கடைசியாக தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை இடித்து சேர்த்து தாளித்து குழம்பில் கொட்டுங்கள். இப்போது கொடுவாய் மீன் குழம்பு தயார். வாரத்தில் 2 நாளாவது மீன் எடுத்துக்கொள்வது மிக நல்லது. நீங்களும் செய்து சாப்பிடுங்கள். அது சரும ஆரோக்கியம் முதல் இதய ஆரோக்கியம் வரை பாதுகாக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ வேணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.